நமது கிராஸ் டிவியில் குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை ஆறு மணிக்கு சில்ட்ரன்ஸ் வர்ஷிப், குழந்தைகளுக்கான காலை செய்தி, சகோதரர் எஸ் ஆர் ஜெயசீலன் அவர்கள்.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா.
சின்ன தாவீதை கொண்டு தான் பெரிய கோலியாத்தை கர்த்தர் வீழ்த்தினார். இன்னைக்கும் சிறு பிள்ளைகள் என்று சொல்லி சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கிற என் அன்பு செல்ல தம்பி தங்கச்சி, அன்பு ஐயா அம்மா, உங்க பிள்ளைங்க நீங்கள் சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கீங்க. இல்லை.
காலை எட்டு மணிக்கு பாலகரின் பாடல்.
அல்லேலூயா, அல்லேலூயா, என் இயேசுவுக்கு அல்லேலூயா. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, என் இயேசுவுக்கு ஸ்தோத்திரமே.
காலை ஒன்பது மணிக்கு ஒரு குழந்தையின் அழுகுரல். காலை பதினொன்று மணிக்கு குழந்தைகளுக்கான விசேஷித்த பிரார்த்தனை நேரம். மதியம் இரண்டரை மணிக்கு கிட்ஸ் பிலிம். மாலை நான்கு மணிக்கு ஃபன் ஃபேக்ட்ஸ்.
இங்க இருக்கு.
மாலை ஐந்து மணிக்கு சின்னஞ்சிறு தீபங்கள்.
நான் தான் தாவீது, நான் கோலியாத்தை ஒரே கல்லால் வீழ்த்தினேன்.
மாலை ஐந்தரை மணிக்கு சிறப்பு சிறுவர் பூங்கா. மாலை ஆறரை மணிக்கு Cross Tv குழந்தைகளை தேடி.
உங்களுக்காக நிறைய குட்டீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட நம்ம நிறைய பேச போகிறோம், டிஸ்கஸ் பண்ண போகிறோம்.
இரவு ஏழரை மணிக்கு குழந்தைகள் விரும்பி கேட்ட பாடல்.
ஓகே குட்டி, இன்னைக்கும் கூட உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில எந்த பாடல் வந்து டெலிகாஸ்ட் பண்ணும்?
இரவு ஒன்பதரை மணிக்கு பெற்றோரும் குழந்தைகளும் சிறப்பு கலந்துரையாடல்.
ஒரு நல்ல குழந்தைய ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்களும் அழகான பாதையில உங்க பிள்ளைங்களை நீங்க வழிநடத்த.
அவன் எங்களுக்கு வந்து ஒரு வாக்குத்தத்தத்தின் பிள்ளை.
நானும் ஜெபத்தில் ஒரு காரியத்தை சொல்றது உண்டு.
நைட்டு ஃபேமிலியா ப்ரேயர் பண்ணுவோம். ஓகே.
ஸோ அந்த டைம்ல இவனும் எங்க கூட உட்காந்துக்குவான், கை தட்டுவான். அப்புறம் ஒருவேளை இவன் தூங்கிட்டான் அப்படின்னா நாங்க இவனை தொட்டு ஜெபம் பண்ணுவோம்.
இரவு பத்து மணிக்கு குழந்தைகளுக்காக திறப்பிழை.
அப்பா, இந்நேரத்திலும் கூட நாங்கள் எங்கள் தேசத்தினுடைய சிறு பிள்ளைங்களுடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம் அப்பா.
நமது கிராஸ் டிவியின் குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் காண தவறாதீர்கள்.